Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்வி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தவெக பொதுக்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா பேச்சிலேருந்து ஒரு பாயிண்ட் எடுத்து தமிழ்நாடு அரசியலோட பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தவெக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வந்து அந்த பொதுக்குழு மேடையில் பேசும்போது விசிகா கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து அந்த கூட்டணியிலேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு அச்சாரமாக அவரோட பேச்சு அமைச்சார். மதிமுக திமுக வண்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான பேச்சு அது. ஸோ இதே எக்ஸாம்பிளாக வச்சு விசிகா அண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளை வந்து கூட்டணியை விட்டு வெளியில் வர மாதிரியான ஒரு நிர்பந்தத்தை உருவாக்க பார்த்தாரு. ஆக்சுவலி இந்த ஸ்டேஜ் வந்து இப்போ கிடையாது, சமீபமாக வந்து இப்படியான ஒரு அட்டாக்கிங் பாலிடிக்ஸ் வந்து கண்டினியூஸாக போயிட்டே தான் இருக்குது. மோர் தென் அ இயர் இந்த பாலிடிக்ஸ். இதை நல்லா கவனிச்சோம்னா கூட அவங்க கம்யூனிஸ்ட் கட்சிகளை கூட பெருசாக வந்து அட்டாக் பண்ண மாட்டாங்க. முக்கியமாக விசிகாவை தான் வந்து அவங்க அட்டாக் பண்ணுவாங்க. விசிகாவை எப்படியாச்சும் அந்த கூட்டணியிலேருந்து, திமுக கூட்டணியிலேருந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் டார்கெட்டு. அப்படி இல்லை அப்படின்னா திருமாவளவனோட அந்த இமேஜை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அசைன்மெண்ட்டாக இது பார்க்கப்படுது. இது ஏன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு 15 வருஷம் பின்னாடி போகணும். 2014 எலெக்ஷனில் பிரதமர் வேட்பாளராக மோடி இருக்கார். பாஜகவுக்கு வந்து ஐபேக் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து வேலை செஞ்சது, ஓகேங்களா? அப்போ என்ன அசைன்மெண்ட் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற தலித் லீடர்ஸ் எல்லாரையுமே வந்து பாஜக கீழே கொண்டு வரணும், பாஜக ஆதரவாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு அசைன்மெண்ட். அப்படி நடக்கலை அப்படின்னா பாஜகவுக்கு எதிராக இருக்க காங்கிரஸ் கூட்டணியை வந்து டேமேஜ் பண்ணுற ஒர்க்கையாவது அவங்க பண்ணணும் அப்படிங்கிறது பி பிளானாக இருந்துச்சு. ஒன்று ஏ பிளான் என்னென்னா பாஜக கீழே கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா பி பிளான் என்ன அப்படின்னா, பாஜக கூட சேரலைனாலும் பரவாயில்ல, காங்கிரஸ்க்கு எதிராக அவங்க அரசியல் பண்ணணும். இது ஒவ்வொரு ஸ்டேட்டை பொறுத்து, ஒருவேளை ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்டில் வந்து காங்கிரஸ்க்கு பதிலாக வேறு ஒரு பார்ட்டி வந்து வலுவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பார்ட்டிக்கு எதிராக வந்து தலித் லீடர்ஸ் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதான் அசைன்மெண்ட்டு. ஸோ இப்படியான ஒரு பேச்சுவார்த்தைகள் வந்து அந்த டைமில் திருமாவளவனிடமும் வந்துச்சு. திருமாவளவன் பாஜக கூட்டணிக்குள்ளே வர முடியாது அப்படிங்கிறத திட்டவட்டமாக சொல்லிட்டார். ஸோ அடுத்து என்ன அப்படின்னா, நீங்கள் பாஜக கூட வரல அப்படின்னாலும் பரவாயில்ல, திராவிடத்துக்கு எதிராகவும் திமுகக்கு எதிராகவும் நீங்கள் அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசைன்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டுச்சு. திருமாவளவன் அதையுமே வந்து அக்செப்ட் பண்ணலை. ஸோ இன்னும் திராவிடத்தை வந்து இன்னும் வலுவாக பேச ஆரம்பித்தார். திமுக கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு இன்னும் திராவிடத்தை வலுவாக பேச ஆரம்பித்தார். ஸோ அதன்பால் ஒரு கொள்கை பிடிப்புள்ள கட்சி அப்படிங்கிற பெயர் வந்து விசிகாக்கு இன்னும் வலுவாக மாறுச்சு. விசிகா திமுக அந்த ரெண்டு பேரும் இணையும் போது, ஓகேங்களா, கூடவே கம்யூனிஸ்ட்டும் இருக்காங்க. பட் விசிகா திமுக இணையும் போது இந்த கூட்டணி வந்து மதச்சார்பற்ற கூட்டணி அப்படிங்கிற அந்த பேரை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிக்கவும், ஆப்போசிட்டில் இருக்க கூட்டணி வந்து டெஃபினட்டாக வந்து அதுக்கு அகெயின்ஸ்டாக தான் பார்க்கப்பட்டுச்சு, ஓகேங்களா. ஸோ அதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து கடந்த எலெக்ஷன்லாம் பார்த்துருப்போம். திமுக கூட்டணி அவங்க ஒவ்வொரு எலெக்ஷன்லேயுமே வந்து வெற்றி பெற்றுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ திருமாவளவன் வந்து இன்னும் திமுக கூட்டணியில் இருக்கிறது வந்து பாஜகவில் அது ஒரு மைனஸ் பாயிண்டாகவே பார்க்கப்படுது. அவங்களோட வெற்றிக்கு அது ஒரு சங்கடத்தை கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை ஒட்டி தான் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திராவிடத்துக்கு எதிராகவும் திருமாவளவனுக்கு எதிராகவும் சில வியூகங்கள் வகுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்போது இந்த ரெண்டு பேரும் வந்து ஒரே கூட்டணியில் இருக்கிறதால ரெண்டு பேருக்கும் ப்ளஸ்ஸும் இருக்குது, ரெண்டு பேருக்கும் மைனஸும் இருக்குது, ஓகேங்களா. ஸோ வெளியிலேருந்து 1000 பேசலாம், நீங்கள் அதை செய்யலை இதை செய்யலைன்ட்டு 1000 பேசலாம். பட் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதால ரெண்டு பேருக்கும் ப்ளஸ். திமுகக்கு என்ன ப்ளஸ்னால், இந்த கூட்டணியை வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியாக கட்டமைக்க அவங்களுக்கு வந்து விசிகா தேவைப்படுது. இதை வந்து ஒரு மதச்சார்பற்ற கூட்டணி அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ண முடியுது. ஸோ அதுக்கு வந்து திமுகக்கு விசிகா தேவைப்படுது. விசிகாக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னா, 2 MP கிடச்சிருக்காங்க, 4 எம்எல்ஏ கிடச்சிருக்காங்க, கட்சிக்கு வந்து ஒரு மாநில கட்சி அந்தஸ்து கிடச்சிருக்கு, நிரந்தரமாக ஒரு சின்னம் கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த கூட்டணியில் இருக்கிறதால விசிகாக்கு கிடச்ச ப்ளஸ்ஸு. மைனஸ் ஆப்வியஸ்லி என்னென்னா, இப்போ திமுக கூட்டணியில் திமுக ஆட்சியில் தலித்துகளுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ண முடியாத இடத்துல விசிகா இருக்குது அப்படிங்கிறது விசிகாக்கு ஒரு ப்ளஸ். ஏன்னா இதோட ஓட் பேங்க் வந்து விசிகா குறையிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. திமுகக்கு என்ன மைனஸ்னால், இந்த dalit politics அப்படிங்கிற ப்ரெஷரை வந்து திமுக ஹேண்டில் பண்ண கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது திமுகக்கு ஒரு மைனஸ். ஏன்னா விசிகா மாதிரியான ஒரு கட்சியை கையில் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அதை ஹேண்டில் பண்ணும்போது அவங்களும் வந்து ரொம்ப கவனமாக தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஸோ இப்படி ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. பட் அதையும் தாண்டி ஒரு தேர்தல் கணக்கு தான் வந்து இந்த கூட்டணி வந்து அமைஞ்சிருக்குது. அது இன்னும் இன்டாக்டாக இருக்குது. இந்த கூட்டணி உடையாமல் ஆப்போசிட் பார்ட்டிக்கு விக்டரி அவ்வளவு ஈஸி கிடையாது அப்படிங்கிறத சாணக்கியா ரங்கராஜ் உட்பட பலர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளவு வலுவான கூட்டணியாக இருக்குது. ஒரு மதச்சார்பற்ற கூட்டணின்னு ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ண முடியுது. ஓட் பேங்க்கும் அந்த கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிகளுக்கும் பரந்துபட்ட ஓட் பேங்க் இருக்குது தமிழ்நாடு முழுவதும். காங்கிரஸாக இருந்தாலும் சரி, விசிகா, கம்யூனிஸ்ட்டு, இப்படி எல்லா கட்சிகளுக்கும் சின்ன சின்ன பர்சன்டேஜாக இருந்தாலும் அது தமிழ்நாடு முழுவதும் பரந்துபட்டு இருக்குது. ஸோ அது வந்து இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்த கூட்டணியை உடைச்சாதான் வெற்றி சாத்தியம் அப்படிங்கிற அஜெண்டால தான் விசிகா வந்து தொடர்ந்து தாக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத கணிக்கப்படுது. ஓகேங்களா? இப்போ ரீசெண்ட்லி கோபி நயினார் அவருக்கு அவ்வளவு ரியாக்ட் பண்ண தேவையில்லை அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். நான் கோபி நயினாருக்கு வந்து எந்த முத்திரையும் குத்தவும் விரும்பலை. ஆனால் அவரை வந்து விசிகாக்கு அகெயின்ஸ்டாக, திமுகக்கு அகெயின்ஸ்டாக பாலிடிக்ஸ் பண்ணுறவங்க வந்து கபலீகரம் செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் வெளிப்படையாக பார்க்க முடியுது. சிலர் வந்து கோபி நயினார் மேலேயே அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்கிட்ட ப்ராப்பரான ஆதாரம் இல்லை அப்படிங்கிறதால நான் வந்து அந்த குற்றச்சாட்டை டைரக்டாக வைக்கல. ஆனால் அவரோட எதிர்ப்பை விசிக திமுக கூட்டணிக்கு எதிரான அமைப்புகளும் கட்சிகளும் வந்து சொந்தம் கொண்டாட பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் கண் கூட பார்க்குறோம். தலித்துகளுக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்தாலும் அது குற்றம்தான். ஓகேங்களா? ஒன்று தானே நடக்குது, ரொம்ப கம்மியாக தானே நடக்குது அப்படிங்கிற அடிப்படையிலலாம் வந்து பேசுகிறது பச்சை அயோக்கியத்தனம். ஸோ திமுக ஆட்சியில் தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள் நடக்குது ஆப்வியஸ்லி. அதை ஸ்டாப் பண்ண என்ன வழி அப்படிங்கிறது தான் உண்மையான dalit politics பேசுகிறவங்களோட எண்ணமாக இருக்கணும். ஆனால் அதை ஸ்டாப் பண்ணும் பட்சத்தில் பாஜக கூட்டணிக்கு வந்து அது இன்னும் வலு சேர்க்கும் அப்படின்னா அதை நம்ம கொஞ்சம் கவனமாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா பாஜக ஆளும் மாநிலங்கள், பாஜக கூட்டணி ஆளும் மாநிலங்கள்லாம் தலித்துகளுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் வந்து எவ்வளவு அதிகமாக இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போது இங்கே திமுகக்கு நம்ம கொடுக்குற எதிர்வினை வந்து பாஜகவுக்கு ப்ளஸ்ஸாக மாறுச்சு அப்படின்னா ஸோ விளைவுகள் இன்னும் மோசமாகிடும். இங்கே பாலிடிக்ஸ் பேசுகிறவன் பாலிடிக்ஸ் பேசிட்டு அவன் பாட்டு வீட்டுக்கு போயிடுவான். ஆனால் ஃபீல்டில் தலித்துகள் தான் இன்னும் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. ஸோ அப்போ அதை நம்ம வந்து தடுக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா பாஜகவுக்கு வலு சேர்க்காம திமுக கூட்டணிக்கு எப்படி எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ப்ராக்டிக்கலி அதை தான் பாசிபிளும் கூட.
ஸோ அந்த வகையில் தான் இதை வந்து நம்ம டீல் பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட எண்ணம். ஆதவ் அர்ஜுனா பேச்சை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பர்சனலாக ஒரு மோட்டோ இருக்குது திமுகக்கு எதிராக. அதை வந்து விசிகா மூலியமாக செயல்படுத்த பார்த்தாரு. பட் வந்து திருமாவளவன் அதுக்கு இடம் கொடுக்கல. ஸோ வெளியில் வந்துட்டார். இப்போ வந்து விஜய் அதுக்கு இடம் கொடுத்துருக்காரோ அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. விஜயோட நலனில் ஆதவ் அர்ஜுனா தன்னோட பிளானை வந்து செயல் திட்டங்களை வந்து தீட்டிகிட்டு இருக்காரு. அது விஜய்க்கு அகைன்ஸ்டாக போய் முடியவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ விஜய் தான் இதை சுதாரிச்சுக்கணும். இல்லை விஜய்க்கும் அந்த டாஸ்க் தான் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. அதை விஜய் தான் கிளாரிஃபை பண்ணணும். மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.